வீடமைப்பு அமைச்சர் சுசில் ரணசிங்க, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, வடமாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் ஆகியோரின் பங்கேற்புடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. வடமாகாணத்தில் 7306 வீடுகள் தேவையாக உள்ள நிலையில் 226,363 வீடுகள் நிர்மாணிக்கப்பட உள்ளன. இதற்காக 2726 மில்லியன் ரூபாவை தேசிய வீடமைப்பு அதிகார சபை ஒதுக்கியுள்ளது. ஒரு வீட்டுக்கு தலா 2 மில்லியன் ரூபாய் வீதம் செலவிடப்பட உள்ளது. எஞ்சிய வீடுகளை எதிர்வரும் 3 வருடங்களில் நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் மீள்குடியேற்ற வீட்டு திட்டத்துக்குரிய பயனாளிகள் பட்டியல் எதிர்வரும் 2 அல்லது 3 வாரங்களுக்குள் இறுதி செய்யப்பட்டு பகிரங்கமாக காட்சிப்படுத்தப்பட உள்ளது. தற்போது நிர்மாணிக்கப்பட உள்ள வீடுகளை 6 மாதங்களுக்குள் பூர்த்தி செய்யுமாறு அமைச்சர் சுசில் ரணசிங்க இங்கு பணிப்புரை வழங்கினார். இதேவேளை நெடுஞ்சாலை, போக்குவரத்து மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கிளிநொச்சிக்கு விஜயம் மேற்கொண்டு விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்றார். கிளிநொச்சி நகர பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் மேம்படுத்தவும் 4 வழி பாதையை அமைப்பது குறித்தான கலந்துரையாடல்களும் இடம்பெற்றன. வீதி அபிவிருத்தி திணைக்களத்துக்குட்பட்ட வீதிகள், பாலங்கள் மற்றும் பிரதேச சபைகளுக்கு சொந்தமான கிராமிய வீதிகளின் தற்போதைய நிலை குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. திட்டங்களுக்கு தடையாக உள்ள காரணிகள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது.